வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, பாருங்கள், இந்த குடிகாரங்களாம் குடிச்சிட்டு இந்த காலி பாட்டில் வந்து வேர்ல்டு கப்பை நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டாங்க பாருங்கள். இது எந்த இடத்துல இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், ஏற்கனவே விவசாய நிலங்களை ஃப்ளாட் போட்டு வீடு கட்டுறானுங்க. அதனால் விவசாய நிலங்கள் எல்லாமே விவசாயம் செய்யாமல் அழிஞ்சு போகுது. அது ஒரு பேராபத்து இருக்குது. அதுக்கு அடுத்தா பார்த்தா இந்த குடிச்சிட்டு குடிகார நாய்ங்க கண்ட இடத்துல பாட்டிலை போட்டுடுறாங்க. அது வந்து விவசாயிகளோட காலில் குத்துது. ஏர் ஓட்டினா மாடுலாம் குத்துது. பாருங்கள், எந்த அளவுக்கு விளையிற இந்த விவசாய நிலங்கள், தென்னை மரம் இவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு பசுமையான நிலத்தில் குடிச்சிட்டு காலி பாட்டில்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டோட அரசாங்கம் எப்போ விவசாயிகளுடைய பிரச்சனையை, மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சிப்பாங்கன்னு தெரியல. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்கிறதே வந்து ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு விஷயம், சங்கடமான ஒரு விஷயமா ஆகிப்போச்சுங்க. பாருங்கள்.